வணக்கம், நான் தாமரை மன ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வடகறி. அதுக்கு கடலைப்பருப்பு 2 ஹவர் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு நல்லா சின்ன சின்னதாக எண்ணெய் காய வச்சு போண்டா மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அது உதுத்து வச்சுக்கோங்க. நல்லா எடுத்ததை உதுத்து வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கடலை இது பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு அது வதங்கட்டோன்னுட்டு ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி போடுங்க. 4 வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி போடுங்க. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. போட்டுட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி போடுங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா வதங்கினோடனே சிட்டிகை மஞ்சள் பொடி போடுங்க. வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, கடை மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம உதுத்து வச்சுருக்கிறத போட்டு நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்து கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனா நல்லா வடகறி ரெடி ஆகிடும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.